Hi friends, welcome to Ambika Samayal. இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, அது கூட நாட்டுக்கோழி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஃப்ரெஷ்ஷான நாட்டுக்கோழி, வீட்லேயே கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து 3/4 கிலோ அளவுக்கு வரும். இன்றைக்கி வந்து மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாமே வறுத்து அரைச்சி தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானது எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். 2 கை நிறைய வர்ற மாதிரி சின்ன வெங்காயம், அது கூட ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் பூண்டு வந்து ஒரு 10லேருந்து 15 பல், சின்னதாக இருக்கனால நிறைய எடுத்திருக்கேன். தக்காளி வந்து மீடியம் சைஸில் 2, கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாமே எண்ணெயில் போட்டு வதக்கி அரைக்கணும். மசாலா வறுக்கிறதுக்கு வந்து கொத்தமல்லி 4 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், வரமிளகா 2. குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வர்றதுக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி போட்டிருக்கேன். லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மசாலா எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருகிடக்கூடாது, லைட்டாக வாசனை வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். அரிசி வந்து இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கூட கருவேப்பிலை, தக்காளி, அது கூடவே பூண்டு போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக 1 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுட்டு ஆற வச்சிடலாம். முன்னாடி நம்ம ஆற வச்சுருந்த மசாலாவை வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு மசாலாவை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியும் அது கூடவே போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு குழம்பு வைக்கிற பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயில் நல்லா வதக்கும்போது கறி நல்லா சுருண்டு வரும். அதுக்கப்புறம் வந்து மசாலா போட்டுக்கலாம். நம்ம ஆற வச்சுருந்த வெங்காயம் தக்காளியும் மசாலா கூட போட்டு அரைச்சி எடுத்தாச்சு.
சிக்கன் நல்லா வதக்கும் போது இந்த மாதிரி சுருண்டு வரும். இந்த டைமில் வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவு மட்டும் இப்போதைக்கு சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழிக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்தா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலா அரைக்கும்போது அதில் 2 வரமிளகா சேர்த்துருக்கோம். அதனால் காரம் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உப்பு, மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள் இது மூணுமே போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்திக்கலாம். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது தண்ணி குழம்புனால தண்ணி கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கோங்க. சிக்கன் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாகும், அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்தே ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். முன்னாடி சிக்கனுக்கு தேவையான அளவு மட்டும்தான் போட்டிருக்கோம். இப்போது குழம்புக்கும் சேர்த்து போட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். குழம்பு கொதிக்க ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு வச்சிடலாம். நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். ஒரு 20 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 20 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். கால் மூடி அளவுக்கு தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றிட்டேன். ஊற்றுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுனாலும் விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சிச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழியில் தண்ணி குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து இதில் இருக்க சிக்கன் எடுத்து வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வறுவலுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம், அரை தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளியை ரொம்ப வதக்க தேவையில்லை. லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அது கூட 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள் ரெண்டையுமே எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் அதுக்குள்ளே போட்டுக்கலாம். சிக்கன் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தண்ணி குழம்பை வந்து 2 கரண்டி இதில் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு இருக்கும்.
இந்த டைமில் தூள் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க, நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.